வகுத்து வத்த வன்மொழிக்கு பல கேடு வந்த பொழுது அதை காக்கும் நாயகனாம் தேவநேய பாவாணர் அவர்களை வணங்கி பழந்தமிழர் பாண்டியர் அரசை கட்டி எழுப்புவதற்காக பரமக்குடி வீதியிலே என்னுடைய ரத்தம் இந்த மண்ணில் அறுக்கப்படவில்லை, இந்த பூமியில் விதைக்கப்பட்டுள்ளது என்ற நோக்கோடு ஆதிக்கத்தினுடைய ஆணி வேரை அறுத்தறிந்த ஆசிரகுலத்து வேந்தன், கெட்ட ஆதிக்கத்தை வெட்டி எறிந்திய வேந்தர் நல்லாதிக்க நாயகர் ஐயா இமானுவேல் சேகரனுடைய முழு உருவ சிலை திறப்பு விழா என்பது இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. இது பரமக்குடியில் நடந்த இரண்டாவது குரு பூஜை போல் நடந்த ஒரு பெரும் திருவிழா. அன்பான உறவுகளே, வேதநாயகம் ஞான சுந்தரி பெற்றெடுத்த பெருமகன் இமானுவேல் சேகரன் அவர்கள் ஆரம்ப கல்வி பரமக்குடியில் பயின்ற பொழுது உயர்நிலை கல்வி என்பது சுவாட்ஸ் பள்ளியில் ராமநாதபுரத்தில் அவருடைய கல்வி பயின்ற காலத்தில் எத்தனையோ அடக்குமுறைகள், எத்தனையோ ஒடுக்குமுறைகள் மாணவ பருவத்திலே அவருடைய வாழ்நாளில் அவருடைய சாட்டையடியாக அவருடைய நெஞ்சிலே பதிந்து வாழ்ந்தார். என் அன்புக்குரிய உறவுகளே, அவருடைய 18வது வயதில் இந்திய சுதந்திரத்திற்காக போரிட்டு வெள்ளையரே வெளியேறு என்ற இயக்கத்தில் சிறை சென்று 3 மாதம் சிறை தண்டனையை அனுபவித்த பெருமகன் ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள். அன்புக்குரிய உறவுகளே, 1948ஆம் ஆண்டு வெள்ளையரே வெளியேறு இயக்கத்தினுடைய சுதந்திர வேட்கையை மனதில் வைத்துக் கொண்டு இந்திய இராணுவத்தில் அவர் பணியாற்றினார். 5 ஆண்டு காலம் அவருடைய பணிக்காலமாக இருந்தாலும் அவருடைய விடுப்பு நாட்களில் சொந்த ஊரான பரமக்குடி வீதியில் அவர் வந்தபொழுது இரட்டை கொலையும் சாதி அடக்குமுறையும் சாதிய கொலைகளும் தலைவிரித்தாடியது. தன்னுடைய வாழ்நாளில் இந்த மண்ணில் இந்த மக்களுக்கான போராட்டத்தில் தம்மை ஈடுபடுத்த வேண்டும் என்ற நோக்கோடு 1950ஆம் ஆண்டு என் அன்பிற்குரிய உறவுகளை தன்னுடைய அவிழ்தார் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு ஒடுக்கப்பட்டோர் உரிமை களம் என்ற ஒரு இயக்கத்தை கட்டி எழுப்பினார்.
முடியாட்சி வந்த பிறகு குடியாட்சி இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருந்த பொழுது, காங்கிரஸ் கட்சி அதிகாரத்தில் இருந்த பொழுது தலைவிரித்து ஆடியது சாதிய கொலைகளும் அடக்குமுறைகளும். அந்த சாதிய கொலைகள் அடக்குமுறைகள் தலைவிரித்து ஆடிய பொழுது ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு உற்ற நண்பராக இருந்தது ஐயா வேலுச்சாமி நாடார் அவர்கள். அன்புக்குரிய ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். வாய்ப்பூட்டு சட்டம் என்பது முதன் முதலில் ஐயா வேலுச்சாமி நாடார் அவர்களுக்கு தான் போடப்பட்டது. சுதந்திர வேட்கையை மனதில் வைத்துக் கொண்டு போராடிய பெருமகன் ஐயா வேலுச்சாமி நாடார் அவர்களும் ஒன்று. நண்பருக்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். சசிவர்ண தேவர் அவர்களுடைய சட்டமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் கட்சியினுடைய மோதலும் காங்கிரஸ் கட்சியினுடைய மோதல் தான் சாதிய கலவரமாக அந்த இடத்தில் தலைவிரித்து ஆடியது. சமாதான பேச்சுவார்த்தை நடந்தது. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய அடையாளமாக ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள் கலந்து கொண்டார். மறவர் சமூகத்தினுடைய அடையாளமாக சசிவர்ண தேவரும் முத்துராமலிங்க தேவரும் அங்கு கலந்து கொண்டார்கள். பேச்சுவார்த்தைகள் முரண்பாடுகள் நடந்தது, அதில் மாற்று கருத்தல்ல. தன் மக்களுக்கான உரிமையை கையில் எடுத்து வைத்தார் ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள். அமைதி பேச்சுவார்த்தை முடிந்தது. செப்டம்பர் 11 1957ஆம் ஆண்டு என் அன்புக்குரிய உறவுகளே, ஐயா இமானுவேல் சேகரன் நாய்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் என்பது வரலாற்று உண்மை. அதுதான் வரலாற்று உண்மை. 1957 கலவரம் என்பதை அன்புக்குரிய உறவுகளே, இந்த மண்ணில் 87 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட கொடூரம் 1957 நடந்தது. ஐயா இமானுவேல் சேகரனுடைய கொலையை தொடர்ந்து 87 பேர் படுகொலை நடந்தது. அந்த 1957 ஐயா இமானுவேல் சேகரனுடைய கொலை மட்டும் நடக்காமல் இருந்திருந்தால் என் அன்புக்குரிய உறவுகளே, எப்படி தாய் தமிழகத்தில் கோவையில் தொழில் வளர்ச்சி கொடிகட்டி பறக்கிறதோ அது போன்று பெரும் தொழில் நகரமாக ராமநாதபுரம், மதுரை, திருநெல்வேலி, விருதுநகர் போன்ற பெரும் தொகுதிகள் தொழில் வளர்ச்சி அடைந்த பெரும் பகுதியாக மாறியிருக்கும். காலம் கொடுத்த கொடை, இமானுவேல் சேகரனுடைய இழப்பு. இந்த 18 பட்டி கிராமத்திற்கும் ஐயா இமானுவேல் சேகரனுடைய குடும்பத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. ஐயா இமானுவேல் சேகரனுடைய மனைவி அமிர்தம் அவர்கள் தன்னுடைய 4 பெண் குழந்தையோடு தெருவில் நின்ற பொழுது பிரபாராணி, விஜயராணி, ஜான்சிராணி 4 பெண் குழந்தையோடு அவர் தெருவில் ஆடிய போது இதே 18 பட்டி சுந்தர குடும்பம் பட்டியில் தான் முதன் முதலில் அமிர்தம் அவர்களை வரவேற்று அவர்களை அடைக்கலம் கொடுத்தது சுந்தர குடும்பம் பட்டி. பிறகு காமராஜர் அவர்களும் தக்களும் சேர்ந்து அம்மையார் அமிர்தம் அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி இன்னும் அந்த சத்துணவு கூடம் உடைந்த நிலையில் இருக்கிறது. என் அன்பான உறவுகளே, உடைந்த நிலையில் இருக்கிறது. ஒரு சமூகத்தை அழிப்பதற்கு வரலாற்றை அழித்தால் போதும். பண்பாடு மிகுந்த இந்த சமூகம் வாழ்வியலில் பின்னோக்கி சென்றதற்கான காரணம் என்ன என் அன்பான மக்களே? காரணம் என்ன? மதுரைக்கும் கோல்வார்பட்டிக்கு தொடர்பு இருக்கிறதா என்றால் தொடர்பு இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டியிருக்கிற அந்த பாண்டியர் குடிகள் பிற்கால பாண்டியர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு மீண்டும் இந்த மண்ணில் மதுரை மீனாட்சி அம்மனுடைய பிடிமண் எடுத்து கோயில் கட்டிய பெருமை இந்த 18 பட்டி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு இருக்கிறது. சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடத்தி வைத்து தாலி எடுத்துக் கொடுக்கிற மரபு இந்த கோல்வார்பட்டி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு இருக்கிறது. என் அன்பான உறவுகளை, இந்த மக்களுக்கு இருக்கிறது. பண்பாடு இழந்து கலாச்சாரம் இழந்து இந்த மண்ணின் அகதியாக இந்த மக்கள் வெளியேற்றப்பட்டதற்கு காரணம் சாதி ஒழிப்பு, கடவுள் மறுப்பு. இதுதான் இந்த மக்களுடைய வாழ்வியல் பின்னோக்கி தள்ளப்பட்டதற்கு காரணம். வரலாற்றில் சுதந்திர வேட்கையை இந்த மண்ணில் விதைத்த பெருமகன். இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்துட்டேன்னா வந்தவன் போனவன் இந்த மண்ணில் கஞ்சா வித்தவனுக்கு சிலை இருக்கிறது, சாராயம் வித்தவனுக்கு சிலை இருக்கிறது. குழந்தைவர் பாண்டியர் அரசை வீழ்த்தி 18 பானை வாங்கி நக்கி குடித்த கூட்டத்திற்கும் சிலை இருக்கிறது. ஆனால் இந்த மண்ணில் சேரனுக்கோ சோழனுக்கோ பாண்டியனுக்கும் சிலை இருக்கிறதா? என்றால் இல்லை. குழந்தைவர் பாண்டியர் அரசை கட்டி எழுப்ப வேண்டும் என்று நோக்கோடு இந்த மண்ணில் செத்து சொன்னாரே ஐயா தியாகி இமானுவேல் சேகரன், அவரை சொல்லுங்க. தொடர்ந்து இந்த மண்ணில் வெட்டுப்பட்டு செத்தவனுக்கு எப்படி குருபூசை? சொல்லுகிறது ஒரு நாய், ஒரு திருட்டு நாய், ஒரு களவாணி நாய் சொல்றேன். வெட்டுப்பட்டு செத்தவனுக்கு என்னடா சிலை இருக்கு, அவனுக்கு என்னடா குருவு சிலை? அப்ப வெட்டுப்பட்டு செத்தவனுக்கு சிலை என்றால் அவனுக்கு குருவு என்றால் வெட்டியவன் யார் என்ற கேள்வி வருமா வராதா? வரும். அடுத்த தலைமுறைக்கு அன்பான இந்த சாதியத்தினுடைய அடக்குமுறை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடாது என்பதற்காக நாங்கள் சரியான அறிவாயுதம் ஏந்திய பாதையை நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். அறிவாயுதம் ஏந்திய பாதையை சென்று அரசு வேடிக்கை பார்க்கிறேன், அரசு வேடிக்கை பார்க்கிறேன்.
தலித்தியத்தினுடைய தலைவர்கள் அந்த மண்ணில் வரக்கூடாது. சாதிய கொடுமைகள் அடக்குமுறைக்கு எதிராக மீண்டும் அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் ஆயுத கலாச்சாரத்தை கொண்டு செல்ல விரும்பவில்லை என்ற நோக்கோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு நாங்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த போது கைது செய்தது, சிறைப்படுத்தியது இந்த அரசு. ஆனால் லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற உண்மையான தேசிய இனத்தினுடைய அடையாளம் ஐயா இமானுவேல் சேகரனை தொடர்ந்து ஒருத்தன் அவதூறு பரப்பி வருகிறான். அவனை கைது பண்றதற்கு காவல்துறைக்கு துப்பு இல்ல, வக்கு இல்ல. நீ இங்க வந்து எமக்கான உரிமையை மட்டும் தடுப்பதற்கு இங்க பூரா வந்து காவல்துறையும் அரசும் திராவிட அரசும் எங்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கு. எங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. உண்மையான வரலாற்றை நேர் செய்ய வேண்டிய கடமை தமிழ் தேசிய அரசியல்வாதிகளுக்கு இருக்கிறது. தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லுகிறார்? இந்த மண்ணில் மூவேந்தர் குடிகள் என்பது அவன் தேவேந்திர குல வேளாளர், அவன்தான் பள்ளன், அவன்தான் பாண்டியன் என்று நாம் தமிழர்.